மகர ராசி நேயர்களுக்கு குருவின் ராசி பரிவர்த்தனம், குரு பயிற்சி எப்படி இருக்கும்? குரு பகவான் ஆறாம் பாவத்துக்கு வருகிறார். 12ஆம் பாவத்துக்கும் மூன்றாம் பாவத்துக்கு அதிபதியான குரு பகவான் ஆறாம் பாவத்துக்கு வரும் பொழுது 12ஆம் பாவம் செலவு பாவம், மூன்றாம் பாவம் தம்பி தைரியம் என்ற பாவம். இதுக்கு அதிபதி ஆறாம் பாவத்தில் வரும் பொழுது விரோதிகள் குறைவார்கள். ஆனாலும் உங்கள் கண்ணுக்கு எல்லா இடத்திலும் விரோதிகளை நீங்கள் பார்ப்பீர்கள். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். குரு 12ஆம் பாவத்தை பார்க்கும் பொழுது செலவுகள் அதிகமாக இருக்கும். குரு 12ஆம் பாவத்தை பார்க்குது செலவு, ஆனால் இரண்டாம் பாவத்தையும் பார்க்கும், பண வசதியும் இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் ஏதாவது சுப காரியம் நடக்கும். பசங்களுக்கு திருமணம், புது கார் வாங்குறது, பங்களா வாங்குறது, சுப செலவு செய்கிற காலம் என்று சொல்வேன். காலில் சிறிய அடிபடுறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. காலில் சிறிய அடிபடுறது, சிறிய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உருவாகும். அரசியலில் இருக்கிறவர்கள் கண்டிப்பாக மீட்டிங்க்கு வெளியே வந்த பிற்பாடு, எந்த மீட்டிங், ஆஃபீஸ்க்கு internal meeting, core committee meeting, எந்த மீட்டிங்கில் வந்தாலும் அந்த டிஸ்கஷன் வெளியே பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு பேர் கெட்டு போகும். ஏனென்றால் ஏதாவது ஒரு தப்பு நடக்கும். அந்த தப்பு நீங்கள் பேசின பேச்சினால்தான். ஆனால் நீங்கள் எதுவும் செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனால் எல்லோரும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி உங்கள் பேரை கெடுத்து விடுவார்கள். சாதாரணமாக வீட்டில் இருக்கிற எல்லா மகர ராசி பெண்களுக்கு சொல்கிறேன், இந்த ஒரு வருஷம் நீங்கள் எந்த திருமணம் எந்த நிகழ்ச்சிக்கு போனால் வேலை முடிஞ்சதா அங்கேருந்து ஏஞ்சிட்டு வந்துடணும். இந்த காசிப்ஸ் எல்லாம், ஊரு கதை பேசுகிறதெல்லாம், கோயிலில் போய் கோயிலில் சாமியை பார்த்துட்டு வந்து வெளியே உட்காந்து ஊர் கதை பேசுகிறது, உங்கள் மருமகள் சரியாக இருக்கலாம், பேர் கெடும். இந்த வருஷம் நீங்கள் செய்யாத வேலைக்கு உங்களால் அந்த மருமகள் அந்த வீட்டில் சண்டை நடக்குது என்று உங்கள் பேரை கெடுத்து விடுவோம் குரு பகவான். ரொம்ப உஷாராக இருக்கணும். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, கண்டிப்பாக பேர் புகழ் பணம் வசதி எல்லாமே இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் பண்ணுறவனுக்கும் செலவுகள் அதிகமாக இருக்கும். பணம் வருமானமும் செலவுகள் ஈக்குவலாகவே இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு வேலை முடிஞ்ச உடனே ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துடணும். எந்த இடத்துலையும் வீணாக போகக்கூடாது, தண்ணீர் அடிக்கக்கூடாது, இல்லைன்னா காலில் பெருசாக அடிப்படும். இந்த போதைக்கு அடிமையான எல்லோருக்கும் இது சரியான நேரமே கிடையாது என்று சொல்லுவேன். நீங்கள் படிக்கிறீங்க, கண்டிப்பாக ரொம்ப விளையாடாதீங்க, ஆன்லைன் கேம் எல்லாம் விளையாடாதீங்க, பெருசாக மாட்டிக்குவீங்க, பிரச்சனைலாம் மாட்டி வீணாக செலவு பண்ணி பேரை கெடுத்துக்க போகிறீங்க. என்ன பரிகாரம் செய்யலாம் சார்? விவசாயிகளுக்கு நல்ல காலம்தான்ப்பா. ரொம்ப கடுமையாக உழைக்கிறவங்க உங்களுக்கு வந்து குரு அந்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. அதனால் ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கக்கூடாது. வீட்டில் இருக்கிற ஆண் பெண்களுக்கு எல்லோருக்கும் சாதாரணமாக நல்லாவே இருக்கும் என்று சொல்வேன். ஆனால் பாத்ரூமில் போகும்போது மாத்திரம் உங்கள் காலை கவனிக்கணும். ஏந்திருக்கும் போது ஸ்லீப் ஆகக்கூடாது. பாத்ரூமை நீட்டாக வைப் பண்ணி விட்டுடணும், வைப்பர் போடணும் இல்லையா, க்ளீனாக வைக்க வேண்டும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
பரிகாரம் சூப்பர் பரிகாரம். தினமும் இரவில் படுக்கும்போது வெல்லம் சாப்பிடணும். ஓம் குருவே நமஹ அல்லது ஓம் காம் கிரீம் குரு ச குருவே நமஹ, ஓம் காம் கிரீம் குரு ஷ குருவே நமஹ, இந்த மந்திரத்தை ஜபிக்கணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாழைப்பழம் அல்லது பூந்தி லட்டு வாங்கி பசுவுக்கு கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க. இதை பண்ணால் கண்டிப்பாக பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.